Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா பனநுங்கு தான் சாப்பிட போகிறோம். டேடி லீவுக்கு வந்திருக்காரு. எங்கள் பாட்டி ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அதனால பனநுங்கு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் டேடி பனநுங்கு கட் பண்ணி தராரு. வாங்க சாப்பிடலாம். பனநுங்கு வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், சாப்பிடுங்க.
எல்லோரும் பணம் கொடுக்கையில் வண்டி ஓட்டியிருப்போம். நீங்களும் ஓட்டுனீங்களா இல்லையா, மிஸ் பண்ணீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எங்கள் டேடி பனநுங்கு ஒருத்தர் ஒருத்தருக்கா கட் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் ஜாலியாக சாப்பிட்டோம்.
ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் ஹாலிடேஸ்க்கு நாங்கள் வீட்லேயே பனநுங்கு சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்றீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நானும் எங்கள் அக்காவும் எனக்கா உனக்கான்னு சண்டை போட்டு பனநுங்கு சாப்பிட்டோம். எங்கள் டேடியும் மம்மியும் பனநுங்கு சாப்பிட்றாங்க.
ஹாய் காய்ஸ், யாருக்கு பனங்காய் பிடிக்கும், பனங்கிழங்கு பிடிக்கும், பனம்பழம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் வீட்டிலலாம் அக்கா தங்கச்சிங்க இருக்காங்களோ அவங்கள எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க, எப்படி அவங்க சண்டை போடுறாங்கன்னு ரசிக்கிறீங்களா, கோவப்படுறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நானும் எங்கள் சின்ன பொண்ணு பேசியிருக்கோம். வாய்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக பேசியிருக்கோமா, ஸ்லோவாக பேசியிருக்கோமான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பனங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். வரட்டா, பாய்.